நமச்சிவாய. என்னை வழி நடத்திய மகான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகான்கள் தொடரில் இன்று நாம் பார்க்க போகிறது ரமண மகரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மகான். இன்னும் அவருக்கு ஒரு செல்ல பேர் உண்டு, அது வந்து சின்ன சேஷாத்ரி. எனக்கு வந்து ஆத்மநாதராக என்னை இழுத்து கொண்டு வந்து சேர்த்தது வந்து சேஷாத்ரி சாமிகள் தான் வந்து எனக்கு வந்து சேர்த்தார்னாலும், எனது தந்தையினுடைய வாழ்விலிருந்து நான் ரமணரை வந்து ரொம்ப உணர ஆரம்பித்தேன். சேஷாத்ரி சாமியெல்லாம் என்னை கூப்பிட்றது வந்து என் தந்தையார் மரணத்துக்கு பிறகு எனக்கு பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் சேஷாத்ரி சாமி வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே இழுத்துட்டு போனார். ஆனால் என் தந்தையின் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து அவருக்கு கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி. என் தந்தைக்கு வந்து உடல்நலக் கோளாறு, புற்றுநோய் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டவர். எப்போதுமே அவர் வந்து இறை வழிபாட்டிலெல்லாம் அவ்வளோ ஒரு ஈடுபாடான ஒரு ஆள் கிடையாது. சாமி கும்பிடுவார், ஆனால் நம்மளை மாதிரி முழுசாக திருவிழாக்கு போகிறது, அங்கே போய் பணி செய்கிறது அப்படின்னு சிவ வழிபாடு அப்படி இப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லா சாமியும் கும்பிடுவார். ஆனால் அவருக்கு தெய்வம்னா அவர் தொழில் மட்டும்தான் அவருக்கு தெய்வமாக இருந்துச்சு. அந்த தொழிலை முழுவதுமாக ஈடுபாட்டோடு செய்வது, எந்த விடுமுறை எந்த ஒரு சோம்பேறித்தனத்துக்கும் இடம் கொடுக்காம முழு ஈடுபாடோடு தொழிலே கர்மமாக, கர்மம்னா நமக்கு தெரியும், முழு ஈடுபாட்டோட அதை பூரணமாக செஞ்சவர். அரசாங்க பணியிலும் இருந்தார். அப்படி இருந்தவர் அவருடைய கடைசி காலத்தில் அவருக்கு உடல் நலம் ரொம்ப பாதிக்கப்பட்ட காலத்தில் வந்து திடீர்னு ரமணர் மேலே அவருக்கு ஒரு ஈடுபாடு. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் வீட்டில் ரமணர் படம் வச்சுருந்தாங்க. நானும் போய் பார்க்குறேன். பார்த்தா அந்த கண், அந்த ரமணருடைய கண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணை பார்த்தாலே நம்மளுக்கு இன்றைக்கும் அது வந்து படம் தான், நிழல் தான். ஆனால் நிழலில் இருந்து அந்த கண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அருளாற்றல் வந்து மிக ஒரு வலிமையான அருளாற்றலாக இருக்கும். அந்த கண்ணுடைய பார்வை உங்களை அப்படியே கிழிச்சு உள்ள ஊடுருவுற மாதிரி இருக்கும் அது ரமணருடைய பார்வை. அப்படியான அந்த ரமண மகரிஷியை நான் பார்த்து கொண்டிருந்தது. என் தந்தைக்கு அவர் மீது மிகுந்த ஈடுபாடு. அது இல்லாமல் அவர் வந்து போய் அவர் எங்கேயுமே தொழிலை விட்டு எங்கேயும் வெளியேறினதே இல்லை. அவர் வந்து முழுசாக நான் போய் ஒரு வாரம் 2 நாள் 3 நாள் போய் தனியாக தங்குனது வந்து பார்த்திங்கன்னா, அப்போது ரமணாசிரமத்தில் இப்போ மாதிரிலாம் கெடுபிடியெல்லாம் இல்லை. எங்கள் அப்பா இருக்க 1997 98 இந்த சமயங்களில் அப்போ அங்கே போய் முழுவதுமாக ஒரு 2 நாள் 3 நாள்னு போய் இருக்க ஆரம்பித்தார். இருந்தாருன்னா அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருந்துட்டு ரமணரை பார்த்துட்டே வருவார். ரமணர்கிட்ட மட்டும் அதுக்கப்புறம் நானும் அவருக்காக நானும் கூட போய் இருந்து இருந்து பார்த்ததில் வந்து ரமணரிடம் கற்றுக்கொண்ட வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து மௌனம்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வார்த்தையில் எவ்வளோ வார்த்தைகளை விவரித்து பேசினால் கூட யாருக்கும் அவர்களுக்கு ஏற்ற புரிதல் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் மௌனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு ஏற்ற பதிலை கொடுக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த பதில், நீங்கள் கொடுக்குற பதில் சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள் என்றால் யாருக்கு என்ன பதில் வேண்டுமோ அது கிடைக்கும். அப்போ மௌனம் வந்து பார்த்தீங்கன்னா மிக ஒரு ஆழ்ந்த மௌனம். மௌனம்னா நம்ம சொல்கிற வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது பேர் மௌனமே கிடையாது. எண்ணமே இல்லாமல் இருக்கும் நிலை பேர் தான் மௌனம். அந்த எண்ணமே இல்லாத நிலைக்கு எப்படா மனுஷன் போக முடியும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கும் ரமணரோட ஜீவ சமாதி இருக்கிற இடத்துலையும் ரமணர் தவம் பண்ண அறையையும் இன்னைக்கு நம்மளுக்காக திறந்து வச்சுருக்காங்க. நீங்கள் அண்ணாமலைக்கு போனீங்கன்னா போய் அந்த அறையில் போய் சும்மா உட்காந்துருங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். மூச்சு பயிற்சி அது தவம் செய்யறதெல்லாம் ஒன்றும் செய்ய, நீங்கள் கம்முன்னு உட்காருங்க. அங்கே இருந்து அந்த ரமண மகரிஷி வெளிப்படுத்திய மௌனம் உங்களுள் ஊடுருவி அது உங்களை மௌனமாக்கிவிடும். எப்படி ஒரு தண்ணி வந்து ஒரு செம்மண்ணில் கலந்த உடனே அந்த தண்ணீருடைய நிறம் வந்து அந்த செம்மண் நிறமாக மாறுகிறதோ, அதுபோல அங்கு இருக்கக்கூடிய அருளாற்றல் நம்மளை வந்து அந்த அந்த அருளாற்றலுடைய நிலைக்கே நம்மளை கொண்டு போயிடும். அப்போ எல்லாத்திற்கும் பதில் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது மௌனத்தில் கிடைக்கும். நீங்களே வந்து ஒரு டென்ஷன் ஆகி அது இதுன்னு செஞ்சு நீங்கள் முட்டாள்தனமாக ஏதாவது செஞ்சு முழிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதுக்கு தீர்வு என்னடா செய்யறதுன்னு யோசிக்கும் போது நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள் என்றால் அதற்கு தீர்வு உங்களுக்குள்ளே கிடைக்கும். அப்போ மௌனம் என்பது மிக வலிமையானது. அதை விட ஒரு வலிமையான ஒன்று எதுவுமே கிடையாது. மௌனம்னா வாயை மூடிக்கிட்டு பேசாமல் இருக்கிறது இல்லை. எண்ணமே இல்லாமல் நீங்கள் வந்து உயிரோடே சமாதியாக இருக்குது. உயிரோட இருப்போம், ஆனால் நம்மளுடைய அந்த மனம்ன்ற விஷயத்தின் ஆளுமை இல்லாமல் அந்த இரையாற்றலோடு இந்த மனம் வந்து ஒன்றி போய் அந்த இரையாற்றலின் வலிமை கூடி இந்த மனம் வந்து அப்படியே சுருங்கி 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 அந்த இரையாற்றலுக்குள்ளே போய் அப்படியே ஒடுங்கிடும். அப்போது இந்த ரமண மகரிஷி என்ன செய்தார்னா, அவர் கண்களால் பார்வையால் கட்டி போட்டு மௌனத்தாலேயே அனைவருக்கும் அவர்களுக்கு தேவையான பதிலை கொடுத்தார். அதுபோலவே என் தந்தையின் வழியாக ரமணரை பிடித்து ரமண ஆசிரமத்தில் போய் தங்கி ரமணரை போய் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த இன்றும் அவர் ரமணர் வந்து ஜீவசமாதி ஆயிட்டார் அப்படிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல அவர் என்றும் அந்த அவர் உடம்புல உயிரோடு இருந்தப்ப அங்கு என்ன அருளாற்றல் விளங்கி கொண்டிருந்ததோ அந்த அருளாற்றல் இன்றும் விளங்கி கொண்டிருக்கிறது. எனக்கு ரமணரிடம் பிடித்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே நான் செஞ்சேன்னு அவர் எதுவுமே சொல்லவே மாட்டார். எதுனாலும் மலையைத்தான் பதிலாக காமிப்பார்.
அதே மாதிரி தான் சேஷாத்ரி சாமி எதை கேட்டாலும் மலையத்தான் பதிலாக காமிப்பார். அதனால தான் இவருக்கு பேர் சின்ன சேஷாத்ரி, அவருக்கு பேர் பெரிய சேஷாத்ரின்னு பேர். அந்த சேஷாத்ரி சாமிகள் இவரை இவர் தான் சேஷாத்ரி சாமிகள் தான் அவரை கண்டுபிடிச்சு சொல்கிறார். அந்த பாதாள குகையில் ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனை போய் வெளியில் கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்படி கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி நம்மளுக்கு ரமணரே கிடைச்சார். இல்லாட்டி அப்படியே அந்த நிலையில் அவர் உடம்புல இன்றைக்கும் அவர் ரமணர் வந்து அவர் கையில் வந்து அந்த புழு பூச்சிகள் கடித்ததுடைய அடையாளம் இருந்தது அவர் மறையிற வரைக்கும். அதில் அடிக்கடி வந்து பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. அதே போல் இந்த சாமிகளை மீட்டெடுத்து, ரமணரை மீட்டெடுத்து திருவண்ணாமலைக்கு கொடுத்தது சேஷாத்ரி சாமிகள். நம்மையும் நம் உடம்புல இருந்து நான் எனது போன்ற விஷயங்களில் இருந்தெல்லாம் நான் என்றால் யார் அப்படின்னு சொல்லி ஆத்ம வியாச்சாரம்னு பேர் அதுக்கு. ஆத்ம வியாச்சாரம் அப்படின்னா நமக்குள்ளே போய் நம்ம யாருன்னு தேடுறது. அப்போ இதுவா நான் அதுவா நானுன்ற போது ஒவ்வொரு உடையாக கடத்தி கடத்தி நம்மளை நிர்வாண நிலையை உணர்த்தி நீயும் பரபிரம்மமும் என்றும் இருப்பீர்கள். இந்த உடல் என்பது இப்போதைக்கு போட்டிருக்கும் சட்டை, நாளை மரணம் என்பது கூட இந்த சட்டையை கலட்டுவதானே ஒழிய உன்னை விட்டு இறைவனும் விலக மாட்டான், இறைவனை விட்டு நீயும் விலக முடியாது போன்ற பல விஷயங்களை எதிலும் கிடைக்காத மன திருப்தியை, சந்தோஷத்தை, ஆனந்தத்தை, பேரானந்தத்தை தரக்கூடியது மௌனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு விஷயம். அந்த மௌனத்தை யார் உதவியும் இல்லாமல் எவ்வளவு சலனமான மனம் கொண்டவராக இருந்தாலும் அந்த ரமண மகரிஷியினுடைய ஆசிரமத்திற்கு சென்று அவரை ஜீவசமாதியிட்டு போய் உட்கார்ந்திருந்தது. அவர் வாழ்ந்த காலத்தில் எந்த ரூம்லேயே உட்கார்ந்து அந்த தவ சிந்தனையிலே இருந்தாரோ அங்கே போவது. மலை மேலே பார்த்தீங்கன்னா விருபாட்ச குகைன்னு இருக்குது. அந்த குகையில் ரமண மகரிஷி ரொம்ப நாள் அங்கே இருந்து அவருடைய அருளாற்றை அங்கேயும் நிரப்பி வச்சிருக்கார். அங்கே போகிறது வழியாக நீங்கள் உங்களை மீட்டெடுக்க முடியும். நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணர்வதற்கு ரமண மகரிஷி உங்களுக்கு உதவி செய்வார். அப்படியான ரமண மகரிஷி என் வாழ்விலும் நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார் வானோர் பினார் என்னை ஆண்டிலனே மதிமயங்கி ஊனார் உடைத்தலையில் உம்பளிதேர் அம்பழவன் தேரார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு மாணிக்கவாசகர் சொன்னது போல என்னை யார் எனக்குள் யார் என்று காட்டுவதற்கு மௌனமே சிறந்த வழி அப்படின்னு சொல்லி மௌனத்தின் வழியாகத்தான் நீ உன் உள்ளே புக முடியும் என்ற சூட்சமத்தை சொல்லிக் கொடுத்து வழிகாட்டிய ஞானிதான் ரமண மகரிஷி. ஆதலால் உங்கள் மனதில் எப்பேற்பட்ட சலனங்கள், என்ன விதமான ஒரு தத்தளிப்புகள், ஏக்கங்கள், என்ன வெறுப்புகள் போன்ற எது இருந்தாலும் முடிந்தால் ரமணாசிரமத்துக்கு போங்க. அந்த ரமணருடைய ஜீவசமாதியில் போய் அமைதியாக உட்காந்துருங்க. இந்த கிடைக்கிற பிரசாதங்கள்னு சொல்லக்கூடிய உணவுகள், தண்ணி எதுனாலும் வாங்கி குடிங்க. உங்களுக்குள்ள அமைதி ஆட்கொள்ளும். உங்களுக்குள் நீங்கள் ஏன் இப்படி பொய்யான விஷயத்தில் கடந்து தவிக்கிறீங்கன்னு ஒரு தெளிவும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். நிம்மதி இருக்கவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஜெயிச்சவன் ஆயிடுவான். அதனால் நிம்மதி வேண்டுமென்றால் மௌனம். மௌனம் உங்களுக்குள்ளே நீங்கள் நுழையும் வழி. அதனால் ரமணர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது மௌனத்தின் வழியே உன் உள்ளே பயணித்து நீ யார், உன்னை யார் எப்படி நீ என்று காமிக்கக்கூடிய ஒரு பொருளாக வைத்திருக்கிறார் என்பதை உணரச் செய்தார் ரமண மகர்ஷி. நீங்களும் அந்த உணர்வுக்கு வாருங்கள். தன்னை உணர தனக்கொரு கேடில்லை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.